Om Namashivaya. Om Namashivaya. Om.
வணக்கம். தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று திருவாரூர் மாவட்டத்தில் திருவண்டுதுறை என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு திரு வண்டுறைநாதர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். மன்னார்குடியிலிருந்து திருத்துறைப்பூண்டி செல்லும் சாலையில் சுமார் பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இவ்வாலயம். மிக பழமையான இவ்வாலயத்திற்கு ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்ததாக அறியப்படும் திருஞான சம்பந்தர் தல யாத்திரை வந்து இத்தலத்தில் உறையும் ஈசனின் புகழை தேவாரப்பதியமாக பாடியுள்ளார். நாங்கள் காலை எட்டு மணி அளவில் திருக்கோவிலை அடைந்த பொழுது திருக்கோவிலின் நடை தொலைவிலிருந்து பார்க்கும் பொழுது மூடப்பட்டு இருப்பது போல் தெரிந்தது. திருக்கோவிலுக்கு அருகில் சென்று அர்ச்சகரின் தொடர்பு எண் ஏதாவது எழுதப்பட்டிருக்கிறதா என்று பார்த்தபொழுது திருக்கோவிலின் கதவு தாளிடப்படாமல் நாம் திறக்கும் நிலையிலேயே இருந்தது. திருக்கோவிலின் கதவை திறந்து திருக்கோவிலுக்குள் சென்றோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
எங்களைத் தவிர கோவிலில் யாரும் இல்லை. இறைவன் சன்னதியின் உட்கதவு திறக்கப்பட்டு வெளிக்கதவு தாளிடப்பட்டிருந்தது. ஆனாலும் இறைவன் தரிசனத்தை காண முடிந்தது. மேலும் காலையிலேயே அர்ச்சகர் வந்து பூஜை முடித்து சென்றிருப்பதையும் அறிய முடிந்தது.
Chandrashekhar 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 पाहि मां। चन्द्रशेखर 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 रक्ष माम्।
Om Namashivaya.
ஈசனையும் அம்மனையும் வணங்கி கோவில் பிரகாரத்தை வலம் வந்தால் பிரகாரத்தில் கணபதி மற்றும் முருகப்பெருமான் சன்னதிகளும் தட்சிணாமூர்த்தி, அர்த்தநாரீஸ்வரர் மற்றும் பல சிவலிங்க திருமேனிகளும் காணப்படுகிறது. இவ்வுலகில் ஆணும் பெண்ணும் ஒருவரின் தனித்தன்மையையும் திறமையையும் மதித்து இல்வாழ்வில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அன்பினால் இணைந்து வாழ வேண்டும் என்ற உயர்ந்த நிலையை உலகோர் அறியும் பொருட்டு சக்தியின்றி சிவனில்லை, சிவனின்றி சக்தி இல்லை என்று சிவபெருமான் சக்திக்கு தன் இடதுபாகத்தை அளித்ததையும் அதன் சிறப்பை தன் பக்தன் மூலம் திருவிளையாடல் ஒன்றை நிகழ்த்தி எப்படி உணர்த்தினார் என்பதையும் விளக்கும் இத்தலத்தின் தலபுராண வரலாற்றை தற்பொழுது சுருக்கமாக பார்க்கலாம். அன்றைய காலத்தில் வாழ்ந்த பிரிங்கி முனிவர் சிறந்த சிவபக்தராக விளங்கினார். ஆனால் அவர் சிவனைத் தவிர சக்தியை கூட வணங்க மாட்டேன் என்ற பிடிவாதமும் கொண்டிருந்தார். அதனால் ஈசன் அவருக்கு சக்தியின் சிறப்பையும் ஆணும் பெண்ணும் ஏய்ந்து வாழ்வதுதான் சிறப்பு என்பதையும் உணர்த்தும் பொருட்டு தன் உடலின் இடதுபோகத்தை சக்திக்கு கொடுத்து அர்த்தநாரீஸ்வரராக அவருக்கு காட்சியளித்தார். ஆனால் சிவனை மட்டுமே வணங்குவது என்பதில் பிடிவாதமாக இருந்த பிரிங்கி முனிவரோ வண்டு உருவம் எடுத்து சிவசக்தியாக காட்சியளித்த அர்த்தநாரீஸ்வரரின் உடலை துளைத்து சிவனின் பாகத்தை மட்டுமே வலம் வந்து வணங்கினார்.
Om Namashivaya.
பின்னர் வண்டு உருவிலிருந்து மீண்டும் மனித உருவிற்கு அவர் மாற முயற்சித்த பொழுது அவரின் இந்த பிடிவாதமும் ஆணவமும் அவரது தவத்தின் பலத்தை குறைக்க அவரால் மீண்டும் மனித உருவிற்கு மாற முடியாமல் போனது. அதனால் தான் செய்த தவற்றை உணர்ந்து வண்டு உருவிலேயே இறைவனையும் அம்மனையும் வணங்கி தான் செய்த தவறுக்கு பிராயச்சித்தம் வேண்டினார். அப்பொழுது அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளித்த அம்மையப்பன் இத்தலத்திற்கு வந்து இறைவனை வழிபட்டால் நீ மீண்டும் பழைய உருவை அடைவாய் என்று கூறினாராம். அதன்படி பிரிங்கி முனிவர் வண்டு உருவாக இத்தலத்திற்கு வந்து இறைவனை வழிபட்டு மீண்டும் மனித உருவை அடைந்ததாக தலபுராணம் கூறுகிறது. இவ்வுலகில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் தனித்தன்மைகளும் சிறப்புகளும் உள்ளது. இதில் யார் பெரியவர் யார் சிறியவர் என்ற அற்பவாதத்தை விடுத்து ஒருவரை ஒருவர் மதித்து விட்டு கொடுத்து அன்பினால் இணைந்து நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்றே நமது கலாச்சாரமும் ஆன்மீகமும் வலியுறுத்துகின்றது. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Om Namashivaya. Om Namashivaya. Om.